அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நிலைமை இருக்கிறீங்களோ? என்ன ஒரு லெசனோட என்னண்டா இன்றைக்கு நேற்று நாங்கள் லானா படிச்ச நாங்களே, என்ன லானா படிச்ச நாங்கள். அப்போ இதோட ஒரு சிமிலரான எழுத்து என்ன எழுத்து, இதோட தொடர்பான எழுத்து என்ன எழுத்து? அப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்படி லானா எழுதி பாம்பு லானா எழுதிட்டு இப்படி ஒரு வளைவு இல்லாமல், இது வளைவு இருக்குது, இது வளைவு இல்லாத. அப்போ இவ்வளவு இலகு பிள்ளைகளை சொல்லுங்க. வானா இன்ட்ரடியூஸ் பண்ணி லானா பண்ணி வானா சொல்லலாம் என்ன. அப்போ நாங்கள் படித்த எழுத்துக்களை பார்த்தா வண்ணம் என்ன, கசட அப்புறம் படிச்சுட்டேன். க ச ட த ப ர பிறகு ய ட ல இன்றைக்கு ல படிச்சுட்டேன், லவும் படிச்சுட்டேன், மற்ற நவும் படிச்சுட்டேன், நவும் படிச்சுட்டேன், அரவும் படிச்சுட்டேன். மற்றது என்ன படிச்ச நாங்கள்? சங்கிலி கொம்பும் படிச்சுட்டோம். சரி, அதெல்லாம் நான் இந்த சிமிலரான எழுத்து தான் உங்களுக்கு படிப்பிக்கிறேன். அப்போ எப்படி படிப்பிக்க? அப்போ வானாவில் என்ன? வண்ணம் வண்ணம் வண்ணம். அப்ப நீங்கள் டக்குனு சொல்லு, வண்ணத்து பூச்சி வண்ணத்து பூச்சி பறக்குது பார் பறக்குது பார், அழகான சட்டை அழகான சட்டை என்று சொல்லி நீங்கள் அதை பிள்ளைக்கு ஒரு பாட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அப்பதான் அந்த பிள்ளைகளுக்கு ஆசை வரும். ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நடிச்சு காட்டுங்க, இல்லை பிள்ளைகளை படிங்க. இப்போ வண்ணத்து பூச்சி பட்டர்ஃப்ளை என்ன, எப்படி how to butterfly is fly. அல்லட்டா நீங்கள் இதை எழுதி போட்டு இதில் ஒரு ஃப்ளவர் ஒரு இன்செக்ட்ஸ் இருக்குது, ஒரு பூச்சி இருக்குது என்னண்டா அதுகளே சிலது எங்களோட கேள்வி ஞானத்தில் அதுகளுக்கு தெரியும். ஓ ஒன் எப்படி படிக்கும், எப்படி பறக்கும், சட்டை அடிச்சு அடிச்சு பறக்க. அந்த நீங்கள் இப்படி செய்தால் தான் பிள்ளைகள் இன்ட்ரெஸ்டிங்காக படிக்குங்க. சரி, அப்போ வண்ணத்தை பூச்சி. அப்போ நாங்கள் அதோட சேர்த்து என்ன வண்ணம்ண்டா என்ன? Beauty beauty beauty. அப்போ நாங்கள் இது வண்ணம் இந்த எழுத்துக்களையும் படிச்சுட்டோம். என்ன எண் படிச்சுட்டோம், நான் படிச்சுட்டோம், என்ன நாவும் எண்ணும் எல்லாம் குத்து உள்ளதெல்லாம் படிச்சுட்டோம். என்ன வண்ண படிச்சுட்டோம், எம்மும் படிச்சுட்டோம், உம்மும் படிச்சுட்டோம், இங்க எம்மும் படிச்சுட்டோம். சரியா? அப்ப இவ்வளவு எழுத்து ஏற்கனவே படிச்ச எழுத்துக்கு தான் சொல்றேன். அதான் அந்த beauty, அதான் அந்த beauty. அப்போ wow wow, how dog is walking, how to can you do, how to do என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம் பிள்ளை. What is doing dog என்று சொல்லி என்ன நீங்கள் கேட்டால் அது வவ் வவ் என்று சொல்லும், வவ் வவ் என்று சொல்லும். அப்போ இது பாக்கிங் என்ன, டோக் பாக்கிங் என்ன, பாக் பண்ணுறது. அடுத்தது என்ன? வ வா வாண்டா என்ன? ஒரு சொல் இப்போ நீங்க சொல்லி கொடுக்கலாம். இதுல ஒரு என்னண்டா come, என்ன come, வாண்டா என்ன come. அப்போ இது தமிழ்ல சில பியூட்டி. இப்போ ஆ அது நாங்கள் படிக்கல, ஆ வேண்டா பசு என்ன. அப்படி இந்த வான்றது வாண்டா ஒரு எழுத்து தான், ஆனா ஒரு சொல். வான்றது ஒரு எழுத்து தான், இது ஒரு சொல். அதே மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு லை படிச்சிட்டோம், அங்கே ல படிச்சிட்டோம், சங்கிலி கொம்பு படிச்சிட்டோம். அப்ப வாழை வாழை. அப்ப டக்குண்டு நீங்கள் என்ன செய்யலாம்? வாழையை காட்டலாம். அல்லது நாங்கள் இப்ப வாழை பழம் பழமும் படிச்சிட்டோம், படிச்சிட்டோம், ல படிச்சிட்டோம், உம் படிச்சிட்டோம். அப்போ உடனே கொண்டு போய் பொறுங்க ஒருத்தன் வாரேன் மறந்து போய் விட்டேன், டக்குண்டு அப்படியே வெயிட் பண்ணுங்கோ. அப்ப வாழைப்பழம், இதோ வாழைப்பழம். இது என்னன்னு கேட்டா பிள்ளைகள் வீட்டை சொல்லி சொல்லி பழகி இருக்கும். அப்போ வாழைப்பழம் என்று சொல்லுங்கள். மற்றது என்ன ஒன்றில் வானாவில இல் லா டை டை வல்லாரை. வல்லாரைண்டா என்ன அதுக்கு இங்கிலீஷ் அப்ப உங்களுக்கு தெரியும். அப்ப வல்லாரை வல்லாரை. அப்ப நீங்கள் வல்லாரை வீட்டை வச்சுக்கிறீங்களா? அப்ப இதுல ரெண்டு எங்கட வீட்டை இருக்கு. என்னன்னு காட்ட போறோம் உங்களுக்கு. பாருங்க காட்டுறேன். ரெண்டு பிள்ளைகளுக்கு கொண்டு போய் காட்டுங்கோ. கொண்டு போய் நீங்கள் காட்டிக்க அந்த பிள்ளை என்ன செய்யும்? அந்த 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 இதை அந்த பிள்ளை சொல்லும். அப்ப பாருங்க, இந்த பாருங்க, இதுதான் வெள்ளாரை, இது வெள்ளாரை, நல்ல ஞாபக சக்தி இருக்கு, இவ்வளோ வெள்ளாரை இருக்கு, நான் எல்லாம் பிடுங்கிட்டேன். சரியோ? அப்ப இதை நீங்கள் காட்டலாம். மற்றது நீங்கள் என்ன ஒன்றும் காட்டலாம். இங்கே பிள்ளைகள்கிட்ட கேட்கலாம், ஓ வெள்ளாரை என்னத்துக்கு நல்லம், வெள்ளாரையில நீங்கள் என்ன செய்கிறீங்கள், வீட்டில் வளர்க்குறீங்களா வெள்ளாரை என்று சொல்லி நீங்கள் காட்டலாம். பாருங்க எப்படி ஓடி திரிகிறேன் இந்த தமிழை வளர்க்குறதுக்கு நான் படுற பாடு உங்களோட. இங்கே பாருங்க இந்த தோட்டங்கள். அப்போ இந்த தோட்டம் ஒரு நாளை காட்டுறேன். ஓ வாழை, இதுதான் வாழை. இஞ்சி பாருங்க, இதுதான் வாழை. எனக்கு விருப்பம் இந்த வாழை, இவ்வளவு நல்லம். இதில் இலைகள் எல்லாம் நல்லம், இலைகளில் நல்ல பச்சையம் இருக்குது. இந்த பச்சையம் எங்கேயும் எடுக்க இயலாது, எந்த மெடிசினோ எந்த டாக்டராலையும் எந்த ஊசியாலையும் தர முடியாது என்று சொல்லி நீங்கள் என்ன சொல்லுங்க, வாழை என்று சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்களடா பிள்ளை என்ன செய்யும், இந்த வாழையை மறக்கவே மாட்டுது. Okay, see you next lesson.